நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். ஒரே துறைக்கு இரண்டு அமைச்சர்கள், அரசு துறை அதிகாரிகளின் அலட்சிய போக்கு. சக்கரபாணி உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சராக பதவி வகித்து வரும் நிலையில் பழனி சட்டமன்ற உறுப்பினர் I P Senthilkumar உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கும் துறை அமைச்சரா? கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகள் ஆங்காங்கே வீசி செல்லும் மதுபாட்டில்கள், குப்பைகளை மாதந்தோறும் அகற்றும் பணியை சோலைக்குருவிகள் என்ற தன்னார்வ அமைப்பினர் மேற்கொள்கின்றனர். தினமும் இடுப்பில் சுமந்து பள்ளிக்கு கூட்டி சென்ற தாய், மாற்றுத்திறனாளி மாணவன் கோரிக்கை வைத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பேட்டரியால் இயங்கும் சர்க்கர நாற்காலியை வழங்கிய கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் சர்வன்குமார். கள்ளக்குறிச்சி மூங்கில் துறைப்பட்டு கிராமத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளி மாணவனை அவரது தாயார் தினமும் இடுப்பில் சுமந்து பள்ளிக்கு கூட்டி வந்த நிலையில் பேட்டரியால் இயங்கும் சர்க்கர நாற்காலி கோரி மாணவன் கோரிக்கை வைக்க இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புதிய சர்க்கர நாற்காலியை மாவட்ட ஆட்சியர் சர்வன்குமார் வழங்கினார். ஆயக்குடி பதினாறாவது வார்டு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் சார்பாக குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்வதற்கான விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. பள்ளியில் சேரும் குழந்தைகளை மாலை மரியாதை கிரீடம் சூட்டி குழந்தைகளை ஆசிரியர்களும் மாணவர்களும் வரவேற்றனர். வேடச்சந்தூர் மத்திய புகையிலை ஆராய்ச்சி நிலையத்தில் அஸ்வகந்தா தினம் தமிழகம் முழுவதும் இருந்து விவசாயிகள் பங்கேற்பு. திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் பழனி சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு Senthilkumar M A V L M L A அவர்கள் பழனி தொகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். திண்டுக்கல் பாரத ஸ்டேட் பேங்க் முன்பு திண்டுக்கல் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம். பழனியில் நீதிமன்ற உத்தரவுப்படி கிரிவீதியில் இணைப்பு பாதைகள் அடைக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூரில் டிஎன் டெக் சிட்டி அமைப்பதற்கான விரிவான மாஸ்டர் பிளான் மற்றும் பரிவர்த்தனை ஆலோசனை சேவைகளை தயாரிப்பதற்கான ஆலோசனைகளை தேர்ந்தெடுப்பதற்கான ஏலங்களை எல்காட் அழைத்துள்ளது. சோமையம்பாளையத்தில் பாரதியார் பல்கலைக்கழகம் அருகே முன்னூற்றி இருபத்தி ஒரு ஏக்கரில் இத்திட்டம் அமைக்கப்பட உள்ளது. பழனி கிரிவல வீதியில் எந்த கடையும் இருக்கக்கூடாது. பழனி தண்டாயுதபாணி கோயில் கிரிவல வீதிகளில் எந்தவிதமான வணிக கடைகளும் இருக்கக்கூடாது. உயர்நீதிமன்ற கிளை உத்தரவு. கோயில் சார்பில் உள்ள பஞ்சாமிர்த கடைகளையும் அகற்ற நீதிபதி உத்தரவு.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.